நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்களோடு மீண்டும் ஒரு முறை ஏழாம் உலகம் நிகழ்ச்சியோடு சந்தித்திருக்கின்றோம். இந்த வாரமும் இலங்கையினுடைய அரசியல் நிலவரம் பற்றி பேச போகிறோம். என்ன விடயம் இந்த வாரம் அதிகமாக பேசுபொருளாக இருந்தது பார்க்கின்ற போது, நீதிமன்றத்துக்குள்ளே நடந்த துப்பாக்கி சூட்டு சம்பவம் தான் இந்த வாரம் இப்போது இலங்கையை அதிர வைத்துக் கொண்டிருக்கின்ற விடயம் என்று சொல்ல வேண்டும். கணமுல்ல சஞ்சீவ என்று சொல்லப்படுகின்ற 19 தெரிந்து 19 கொலைகள், 39 கொலைகளிலே சம்பந்தப்பட்டிருக்கலாம். அதோடு ஆழ்கடத்தல், கப்பம் கோருதல், அதோடு மண் கொள்ளை என்று பலதரப்பட்ட விடயங்களில் ஈடுபட்டிருக்கின்ற இந்த கணமுல்ல சஞ்சீவ நீதிமன்றத்திலே நீதிபதியின் முன்னே கூண்டிலே வைத்துக் கொல்லப்பட்ட சம்பவம் தான் இலங்கையிலேயே இப்போது மிக பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தி வருகின்றது. இப்போது அந்த கொலை குற்றவாளி, அதாவது நீதிமன்றத்துக்குள்ளே துப்பாக்கியை கொண்டு சென்று அந்த கொலையை உடந்தையாக இருந்தவர், துப்பாக்கி பிரயோகத்தை மேற்கொண்டவர் என்று இரண்டு பேரும் இப்போது அதில் ஒருவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். குறிப்பாக கொமாண்டோ சமிந்து என்று சொல்லப்படுகின்ற டில்சான் கைது செய்யப்பட்டிருக்கின்றார். ஆனால் செவ்வந்தியை இப்போது தேடி வருகின்றார்கள். இவர்தான் அந்த துப்பாக்கியை சட்ட புத்தகம் ஒன்றிலே வைத்து உள்ளே கொண்டு சென்று கொடுத்தார் என்ற அடிப்படையில். எனவே இப்போது இன்னும் அவரை கண்டுபிடிக்கவில்லை. தீவிரமான நடவடிக்கைகளிலே அதிரடிப்படை மற்றும் போலீசார் ஈடுபட்டு வருகின்றார். அப்படி இருக்கின்ற போது இந்த கொமாண்டோ சமிந்து, அதாவது டில்சானுடைய காதலி என்று சொல்லப்படுகின்ற ஒரு நபரும் அவரை கூட்டிச் செல்வதற்காக கொழும்பு நோக்கி வந்திருந்த ஒரு நபரும் கைது செய்யப்பட்டிருக்கின்றார்கள். இப்போது தீவிரமான விசாரணைகள் நடத்தப்பட்டு வருகின்றது. அப்படி இருக்கின்ற போதுதான் கம்பஹா மாவட்டத்தைச் சேர்ந்த இந்த கம்பஹாவினுடைய பிரதான போலீஸ் நிலையத்திலே கடமையாற்றுகின்ற ஒரு போலீஸ் அதிகாரியும் இப்போது கைது செய்யப்பட்டிருக்கின்றார். காரணம், செவ்வந்தியோடு தொலைபேசி உரையாடலிலே கொலைக்கு முன்னரும் கொலைக்கு பின்னரும் தொலைபேசி உரையாடலிலே அவர் ஈடுபட்டிருக்கின்றார் என்ற அடிப்படையிலே அவரும் கைது செய்யப்பட்டிருக்கின்றார். எனவே இந்த கொலை எதற்காக இடம்பெற்றது என்பதுதான் இப்போது மிகப்பெரிய விடயமாக இருக்கின்றது. குறிப்பாக இந்த கொலையை மேற்கொண்டவர் துபாய் நாட்டிலே, அதாவது இந்த கொலைக்கு உத்தரவிட்டவர் துபாய் நாட்டிலே தங்கியிருக்கின்றார். இந்த இவருடைய பெயர் என்னவென்று பார்க்கின்ற போது கெசல் பத்ர பத்மே, அதாவது பத்மஸ்ரீ என்பதுதான் இவருடைய பெயர். ஏன் இந்த கொலை இடம்பெற்றது என்று பார்க்கின்ற போது இந்த கெசல் பத்ர பத்மே என்று சொல்லப்படுகின்ற நபருடைய தந்தையை இந்த அதாவது கணமுல்ல சஞ்சீவ மற்றும் பாஸ்போர்டா ஆகிய இருவருமே இணைந்து கொலை செய்திருக்கின்றார்கள். இதற்கு பழிவாங்குகின்ற விதமாகத்தான் இப்போது இந்த கெசல் பத்ர பத்மே அவர்கள் இவர்களை கொலை செய்திருக்கின்றார். அதுவும் இந்த கணமுல்ல சஞ்சீவவை கொலை செய்திருக்கின்றார் ஆட்களை வைத்து. எனவே இந்த விடயம் இப்போது வெளிச்சத்துக்கு வந்திருக்கின்றது. பாதாள உலக குழுக்களுடைய செயற்பாடுகள் தீவிரம் பெற ஆரம்பித்திருக்கின்றது இலங்கையில். அப்படி இருக்கின்ற போதுதான் வெறும் 4 நாட்களுக்குள்ளே 8 பேர் மரணம் அடைந்திருக்கின்றார்கள் துப்பாக்கி சூட்டு சம்பவங்களினால் என்ற அதிர்ச்சி ஊட்டுகின்ற செய்தி வெளியாகி இருக்கின்றது. குறிப்பாக வெள்ளிக்கிழமை இரவு 9 மணி அளவிலே கொழும்பினுடைய கொட்டாஞ்சேனை பகுதியிலே ஒரு தொலைபேசி கடை ஒன்றிலே வேலை செய்து கொண்டிருந்த தொலைபேசி கடை வைத்திருந்த நபர் மீது 38 வயது மதிக்கத்தக்க தமிழ் இளைஞர் மீது, சசிகுமார் என்று சொல்லப்படுகிற தமிழ் இளைஞர் மீது துப்பாக்கி பிரயோகம் மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றது. மோட்டார் சைக்கிளிலே வந்த இருவரினால் இந்த துப்பாக்கி பிரயோகம் மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றது. இதிலே அவர் அந்த இடத்திலே உயிரிழந்திருப்பதாகவும் தப்பிச் சென்ற இருவரை கிராண்ட் பாஸ் போலீசார் கைது செய்திருக்கிறார்கள். கைது செய்து விசாரிக்கின்ற போது தங்களிடம் மேலும் ஆயுதங்கள் இருப்பதாக சொல்லி போலீசாரை ஏமாற்றி கூட்டி சென்றிருக்கிறார்கள். அங்கே போலீசாருடைய துப்பாக்கியை பறித்து துப்பாக்கி பிரயோகம் மேற்கொள்ள முனைகின்ற போது போலீசார் பதிலுக்கு நடத்திய துப்பாக்கி சூட்டிலே அவர்கள் இருவருமே கொல்லப்பட்டிருக்கின்றார்கள். அதாவது கடையிலே நின்ற இளைஞனை சுட்டுக் கொன்று விட்டு தப்பிச் சென்ற அந்த இருவருமே உயிரிழந்திருக்கின்றார்கள். அவர்கள் கப்பம் கோருகின்றார்கள். குறிப்பாக அதுவும் இந்த பாதாள உலக குழுவை சேர்ந்தவர்கள் என்ற விடயம் வெளிச்சத்துக்கு வந்திருக்கின்றது. அதோடு அதற்கு முன்னைய நாள் வியாழக்கிழமை அளவிலே ஜாயல பகுதியிலே கடற்கரையிலே வைத்து ஒருவர் சுட்டுக் கொல்லப்பட்டிருந்தார். அதற்கு முன்னர் இந்த கணமுல்ல சஞ்சீவ நீதிமன்றத்துக்குள்ளே சுட்டுக் கொல்லப்பட்டிருந்தார். அதற்கு முன்னர் பார்க்கின்ற போது மாத்தறை மாவட்டத்திலே 3 பேர் சுட்டுக் கொல்லப்பட்டிருந்தார்கள் கடேவத்த சந்தியிலே. அதிலும் ஒரு 2 குழந்தைகள் என்பதுதான் மிக அதிர்ச்சியூட்டுகின்ற செய்தி. 39 வயது மதிக்கத்தக்க நபர், அவருடைய 2 குழந்தைகள், 6 வயது பெண் குழந்தை, 9 வயது சிறுவன் என்று எல்லோருமே சுட்டுக் கொல்லப்பட்ட சம்பவம் இடம்பெற்றிருந்தது. எனவே இந்த விடயங்களினால் இப்போது இலங்கை மிக மிக மோசமான நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கின்றது. இப்போது இலங்கையிலே பரபரப்பான பதட்டமான சூழ்நிலை தான் அதுவும் மேல் மாகாணத்திலே நிலவி வருகின்றது. அப்படி இருக்கின்ற போதுதான் இந்த வசந்த் செவ்வந்தி என்று சொல்லப்படுகின்ற நபரை தேடுகின்ற பணிகள் தீவிரம் பெற்றிருக்கின்ற போதுதான் பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சராக இருக்கின்ற ஆனந்த விஜயபால குறிப்பிட்டிருக்கின்றார், இலங்கையினுடைய தேசிய பாதுகாப்புக்கு எந்த விதமான அச்சுறுத்தலும் இல்லை, மாறாக இந்த பாதாள உலக குழுக்கள் கிட்டத்தட்ட 57 வரையிலான பாதாள உலக குழுக்கள் இலங்கையிலே இயங்கி வருகின்றது. இவர்களுடைய செயற்பாடுதான் இந்த இலங்கையுடைய இந்த நிலைக்கு காரணம். எனவே இவர்கள் மிக விரைவிலே அடக்கப்படுவார்கள் என்பதை சுட்டிக்காட்டியிருக்கின்றார். அதோடு அனுரகுமார திசாநாயக்கவும் குறிப்பிட்டிருக்கின்றார், நிச்சயமாக பாதாள உலக குழுவை அடக்கி ஆவோம், கருவறுக்கப்படுவார்கள் என்ற விடயம் சுட்டிக்காட்டப்பட்டிருக்கிறது. எனவே இப்போது இந்த சம்பவங்களினுடைய பின்னணியிலே ஒன்று தெளிவாக தெரிகின்றது. இந்த விடயங்கள் தூண்டப்படுகின்றதோ, அதாவது பாதாள உலக குழுவானது பின்புலத்திலே இருக்கின்ற ஒரு மிகப்பெரிய சக்தியினால் இது தூண்டிவிடப்படுகின்றார்களோ. காரணம், தேசிய பாதுகாப்புக்கு ஆபத்து இருக்கின்றது, முன்னாள் ஜனாதிபதிகளுடைய பாதுகாப்பையும் அமைச்சர்களுக்கு பாதுகாப்பை வழங்குங்கள் என்று குறிப்பிடுவதற்காக இந்த விடயம் தூண்டிவிடப்படுகின்றதோ என்ற ஒரு கேள்வி பலராலும் எழுப்பப்பட்டு வருகின்றது. எனவே இதன் பின்னால் அரசியல் பின்புலம் இருக்கலாம் என்பதுதான் பலருடைய கருத்தாகவும் இருக்கின்றது. அதோடு கம்பகா பகுதியிலும் ஒருவரிடம் கப்பம் கோரி இருக்கின்றார்கள் பாதாள உலக குழுவை சேர்ந்தவர்கள். எனவே அவர் கப்பம் கொடுக்கவில்லை என்பதற்காக துப்பாக்கி பிரயோகத்திற்காக துப்பாக்கி எடுத்திருக்கின்றார்கள். ஆனால் அந்த துப்பாக்கி இயங்காததனால் அவர்கள் தப்பிச் சென்றிருக்கிறார்கள். எனவே இந்த பாதாள உலக குழுவினுடைய தீவிர செயற்பாடுகள் அதிகரிப்பதற்கான காரணம் இலங்கையிலே அச்சுறுத்தல் இருக்கின்றது, தேசிய பாதுகாப்பை கூட்ட வேண்டும், அதை அதிகரிக்க வேண்டும் என்பதற்காகத்தான் இப்போது இந்த செயற்பாடுகள் இடம்பெறுகின்றதோ என்ற பின்புலத்திலும் இந்த விடயத்தை பார்க்க தோன்றுகின்றது. காரணம், அந்த அளவுக்கு இருக்கின்றது இலங்கையினுடைய நிலை. அடுத்ததாக என்ன விடயம் என்று பார்க்கின்ற போது தையிட்டி விகாரை விவகாரம் சூடு பிடித்திருந்தது இந்த வாரம். அதுவும் கடந்த வாரம் மிக மிக பேசுபொருளாக இருந்தது. இதற்கு காரணம் என்று பார்க்கின்ற போது ஒரு சில அரசியல்வாதிகள், தமிழ் அரசியல்வாதிகள் வாயை வைத்துக் கொண்டு சும்மா இருக்காததன் காரணமாக இது தீவிரமடைந்திருந்தது. அப்படி இருக்கின்ற போதுதான் இந்த தையிட்டி விகாரை இடிக்கப்பட வேண்டும், தமிழ் மக்களுடைய காணிகள் மக்களுக்கு வழங்கப்பட வேண்டும் என்ற கோரிக்கை பலகாலமாகவே தீவிரம் பெற்று வருகின்றது. ஆனாலும் இதற்கு தீர்வு காண முடியாமல் கடந்த அரசுகளும் தடுமாறி இருந்தது. இந்த அரசும் இந்த அபிவிருத்தி ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்திலே கலந்து கொள்கின்ற போது மக்களுடைய காணி மக்களுக்கு வழங்கப்படும் என்பதை குறிப்பிட்டிருந்தார்கள். எனவே அதற்கிணங்க இந்த மக்களுடைய காணி மக்களுக்கு வழங்கப்பட வேண்டும் என்று எல்லோருமே தங்களுடைய போராட்டங்களை மேற்கொண்டிருந்தார்கள். குறிப்பாக தையிட்டி விகாரை பகுதியிலே 7 ஏக்கர் காணிகள் விகாரை அமைந்திருக்கின்ற பகுதிகளுக்குள்ளே மக்களுடைய காணிகள் பிடிக்கப்பட்டிருக்கின்றது. அதை சூழ உள்ள 14 ஏக்கர் காணிகளும் பிடிக்கப்பட்டிருக்கின்றது. எனவே உண்மையான தையிட்டி விகாரை திஸ்ஸ மக விகாரையானது அமைந்திருந்த இடம் வேறு, ஆனால் இங்கே மக்களுடைய காணிகளுக்குள்ளே கட்டப்பட்டிருக்கின்றது என்பதுதான் மக்களுடைய கருத்தாக இருக்கிறது. எனவே யாருடைய சொந்த காணிக்குள்ளும் அதுவும் மக்களை 30 வருடங்களாக வெளியே துரத்தி விட்டு அடாத்தாக ஒரு விகாரையை கட்டுவதற்கு ராணுவம் முயல்கின்றது என்றால் இது நிச்சயமாக ஏற்றுக்கொள்ள முடியாத விடயம்தான். இந்த விடயத்தை தலைமை தாங்கி செய்திருந்தது யார் என்று பார்க்கின்ற போது அந்த காலத்திலே பௌத்த சாசன புத்த சாசன அமைச்சராக இருந்த விதுர விக்ரமநாயக்க, அதே போன்று கோட்டாபய ராஜபக்ச காலத்திலே தீவிரம் பெற்று கட்டப்பட்டிருந்தது. அதோடு சவேந்திர சில்வா தான் இதற்கான அடிக்கல் எல்லாம் நாட்டியிருந்தார். எனவே இந்த விடயம் தீவிரம் பெற்றதன் காரணம் என்னென்று பார்க்கின்ற போது அபிவிருத்தி குழு கூட்டமும் அதிலே ஒரு அரசியல்வாதியினுடைய தமிழ் அரசியல்வாதியுடைய கருத்தும் மக்களை கொதிப்படைய செய்திருந்தது. எனவே அந்த விகாரை அகற்றப்பட வேண்டும் என்ற அடிப்படையிலும், ஆனால் ஒரு சிலர் குறிப்பிடுகின்றார்கள் இந்த விகாரை அகற்றப்பட்டால் நிச்சயமாக தென்னிலங்கையிலே சைவ ஆலயங்கள் மீது கை வைக்கப்படும் என்றும் சொல்லப்படுகின்றது. அதுவும் 100க்கு 100% உண்மை. காரணம், அங்கே இனவாதத்தை தூண்டுவதற்கு எல்லோரும் தயாராக இருக்கின்றார்கள். எனவே அதற்கு தான் இப்போது அனுரகுமார திசாநாயக்க பதிலளித்திருக்கின்றார். இந்த விகாரையை கொண்டு எல்லோருமே இனவாதத்தை தூண்ட பார்க்கின்றார்கள், வடக்கு பகுதியில் இனவாதத்தை தூண்டி எழ பார்க்கின்றார்கள், அதையே தென்னிலங்கையிலும் செய்ய பார்க்கின்றார்கள். எனவே இதற்கு சரியான தீர்மானம் எடுக்கப்படும் என்ற அடிப்படையில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இது எப்போது என்பதுதான் மிகப்பெரிய கேள்வியாக இருக்கின்றது. அப்படி இருக்கின்ற போதுதான் இந்த விகாரை எதிர்ப்பு ஆர்ப்பாட்டத்திலே கலந்து கொண்டிருந்த தமிழ் தேசிய மக்கள் முன்னணியாக இருக்கலாம், தமிழரசு கட்சியாக இருக்கலாம், ஏனைய கட்சி அதே போன்று வேலன் சுவாமிகளாக இருக்கலாம், ஏனையவர்கள் இப்படியானவர்கள் எல்லோருமே இங்கே விசாரணை என்ற போர்வையிலே அழைக்கப்பட்டிருக்கின்றார்கள். பல மணி நேரம் காக்க வைக்கப்பட்டிருந்த சம்பவங்கள் எல்லாம் இடம்பெற்றிருந்தன. எனவே பல காலமாகவே மக்களுடைய உணர்வுகளோடு விளையாடி கொண்டே இருக்கின்றார்கள். எனவே இந்த இடத்திலேதான் இன்னும் பல விகாரைகளும் எழலாம். அதுவும் குறிப்பாக இரணைமடு பகுதியிலே கூட விகாரை கட்டுவதற்கான ஏற்பாடுகள் இடம்பெற்று வருவதாக சொல்லப்பட்டிருக்கின்றது. எனவே இப்படியான விடயங்கள் எப்படி கையாளப் போகின்றது இந்த அரசு, அல்லது இதை மையமாக கொண்டு, உண்மையை சொல்ல போனால் இந்த விகாரையை மையமாக கொண்டு தென்னிலங்கையிலே மீண்டும் ஒரு கலவரத்தை தூண்டி விடுவதற்கு, மீண்டும் ஒரு ஆட்சி கவிழ்ப்பை நடத்துவதற்கு தென்னிலங்கையில் இருக்கின்ற ஒரு சிலர் முயன்று கொண்டிருக்கின்றார்கள். இதிலே மிக முக்கியமாக விமல் வீரவன்ச, சரத் வீரசேகர, உதய கம்மன்பில போன்றவர்கள் இதற்கு மிக சிறந்த உதாரணம், கருத்துக்களையும் பதிவிட்டுக் கொண்டே இருக்கின்றார்கள். எனவே இந்த விடயம் எப்படி கையாளப் போகின்ற இந்த அரசு, மக்களுடைய காணிகள் மக்களுக்கு வழங்கப்படுமா, விகாராதிபதி எப்படியான தீர்மானத்தை எடுக்கப் போகின்றார் என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். அடுத்ததாக என்ன விடயம் என்று பார்க்கின்ற போது, இந்த வாரத்திலே காணாமலாக்கப்பட்ட உறவுகளினுடைய சங்கத்தினர், வலிந்து காணாமலாக்கப்பட்ட உறவுகளுடைய சங்கத்தினர் தீச்சட்டி ஏந்தி போராட்டத்தை மேற்கொண்டிருந்தார்கள். காரணம், 8 வருடம் பூர்த்தியாகி இருக்கின்றது. எனவே பல காலமாக தங்களுடைய பிள்ளைகள் உறவினர்களை தேடுகின்ற பணியிலே பல உயிர்களை இழந்தும் இப்போதும் போராட்டம் நடத்தப்பட்டு வருகின்றது. கண்டுகொள்ளாத நிலைதான் இலங்கையிலே காணப்படுகின்றது. உள்ளக பொறிமுறையிலே நாங்கள் தீர்வு காண்போம் என்று சொல்கின்றார்கள். ஆனால் எந்த ஒன்றையும் காணவில்லை என்றுதான் சொல்ல வேண்டும். சர்வதேசமும் இதை வெறும் வெறும் ஒரு அறிக்கையாக வெளியிடுகின்றார்களே ஒழிய இதற்கான எந்த தீர்மானத்தையும் எடுப்பதாக தெரியவில்லை. உண்மையிலே இந்த காணாமலாக்கப்பட்ட உறவுகளினுடைய சங்கத்திடம் இருக்கின்ற ஒரே ஒரே பிடிமானம் சர்வதேச நீதிமன்றம் அல்லது இந்த ஐக்கிய நாடுகள் சபை. ஆனால் ஐக்கிய நாடுகள் சபை கூட இதை வெறும் அறிக்கையோடு கடந்து செல்கின்ற நிலை காணப்படுகின்றது. அதுக்கு மேற்குலக நாடுகள் இந்த விடயத்தை தங்களுடைய அரசியல் பரப்பிலே பயன்படுத்திக் கொள்கின்ற நிலையும் காணப்படுகிறது. எனவே இப்படியாக இடம்பெறுகின்ற போதுதான் இலங்கையினுடைய ஜனாதிபதியாக இருக்கின்ற அனுரகுமார திசாநாயக்க இந்த வடக்கிலே இருக்கின்ற காணி பிரச்சனைகள் பற்றி பேசியிருக்கின்றாராம். இதிலே மிக முக்கியமான விடயம் கடல் தொழில் அமைச்சராக இருக்கின்ற சந்திரசேகரம் அவர்களும் இதை பற்றி பேசியிருக்கின்றார். இந்த கேப்பாபுலவு வடக்கிலே இருக்கின்ற காணிகள் மக்களுடைய காணிகள் மக்களின் கைக்கு ஒப்படைக்கப்படும் என்பது பற்றி சொல்லியிருக்கின்றார்கள். அப்படி இருக்கின்ற போது அனுரகுமார் திசாநாயக்கவும் இந்த நாடாளுமன்ற உறுப்பினர்களுடனான கூட்டத்தின் போது அதிலே குறிப்பிட்டிருக்கின்றார், இந்த அறிக்கை, இந்த வடக்கிலே மக்களுடைய காணி அரசாங்கத்திடம் இருக்கின்ற காணி சார்ந்த அறிக்கை இப்போது கோரப்பட்டிருக்கின்றது. அந்த விடயம், அந்த அறிக்கை கைக்கு கிடைக்கின்ற போது மிக விரைவிலே அந்த காணிகள் சார்ந்த விடயம் கைகள் அந்த விவரங்கள் எல்லாம் சேகரிக்கப்பட்டு மக்களுடைய காணிகள் மக்களுக்கு வழங்கப்படும் என்ற விடயத்தை குறிப்பிட்டிருக்கின்றார். ஆனால் இதில் இன்னும் ஒரு விடயம், இந்த கோவளம் பகுதியிலே எல்லோருக்கும் தெரியும், ராணுவம் இருந்த பகுதி, அதை விடுவிக்க வேண்டும் என்று இந்த அரசாங்கம் ஆட்சிக்கு வந்தவுடனே குறிப்பிட்டிருந்தார்கள். 14 நாட்கள் ராணுவத்திற்கு கால அவகாசம் கொடுக்கப்பட்டிருந்தது. ஆனால் இன்று வரையிலே அதிலிருந்து ராணுவம் ஒரு துரும்பை கூட நகர்த்தவில்லை என்பதுதான் மிக முக்கியமான விடயம். எனவே அரசினுடைய கருத்துக்கே அவர்கள் செவிசாய்க்கவில்லையோ என்ற ஒரு கேள்வி எழ ஆரம்பிக்கின்றது. எனவே இன்றும் மக்களுடைய காணிகள், குறிப்பாக இந்த மயிலிட்டி, அதே போன்று இந்த தையிட்டி பகுதிகள், அதே போன்று வலிகாமம் வடக்கு பகுதிகள் என்று எல்லா பகுதிகளிலுமே மக்களுடைய காணிகள் இருக்கின்றது. அதே போன்று கேப்பாபுலவு என்று சொல்லப்படுகின்ற முல்லைத்தீவினுடைய பல பகுதிகளிலே மக்களுடைய காணிகள் இருக்கின்றது. மன்னாரினுடைய பல பகுதிகள், பேசாலை, தலைமன்னார் போன்ற பகுதிகள், அதே போன்று மன்னாரினுடைய முள்ளிக்குளம் போன்ற பகுதிகள் எல்லாம் ராணுவம் குடியிருக்கின்ற பகுதிகளாக இருக்கின்றது. எனவே இப்படியாக மக்களுடைய காணிகள் விடுவிக்கப்பட வேண்டும் என்று தொடர் போராட்டம் இடம்பெற்று வருகின்றது. இந்த அரசு எல்லோரையும் ஒன்றாக வாழ வைப்போம் என்று சொல்கின்ற இந்த அரசு எப்படியான முடிவுகளை எடுக்கப் போகின்றார்கள் என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். அடுத்ததாக என்ன விடயம் என்று பார்க்கின்ற போது, இந்த செம்மணி பகுதியிலே, செம்மணி இந்த மயான பகுதியிலே அதுவும் மின் தகன மயானம் அமைப்பதற்கான பணிகள் இடம்பெறுகின்ற போது அங்கே அதை தோண்டுகின்ற போது, குழி வெட்டுகின்ற போது அங்கே திடீரென எலும்பு எச்சங்கள், மனித எச்சங்கள் மீட்கப்பட்டிருக்கின்ற சம்பவம் இடம்பெற்றிருக்கின்றது. இதை அடுத்து பெரும் அதிர்வலைகள் ஏற்பட்டிருந்தது. காரணம், இந்த செம்மணி என்பது சாதாரணமான ஒரு விடயம் அல்ல, மாறாக தமிழர்களுடைய பல புதைகுழிகள் அமைந்திருக்கின்ற இடம் இந்த செம்மணி. காரணம், 90 95 காலப்பகுதியில் இடம்பெயர்ந்து செல்கின்ற போது பலர் அந்த இடத்திலே கொல்லப்பட்டதாக சொல்லப்படுகின்றது. அதோடு இந்த பாடசாலை மாணவியாக இருந்த கிருசாந்தி அவர்கள் அந்த இடத்திலே கொல்லப்பட்டிருக்கலாம். அவர் இன்றும் எங்கே என்று தெரியாத நிலை காணப்படுகின்றது. அதேபோன்று பலர், இப்படியாக பலர் கடத்தப்பட்ட பலர் அந்த இடத்திலே கொல்லப்பட்டு புதைக்கப்பட்டிருக்கின்றார்கள் என்றெல்லாம் தகவல் வந்து கொண்டேதான் இருக்கும். ஏன் நள்ளிரவிலே அந்த இடத்தால் போவதற்கு கூட பலர் அச்சத்திலே செல்வார்கள். காரணம், இந்த கதைகளினால், அது உண்மையா என்று தெரியாது, ஆனால் இந்த கதைகளினால் அந்த இடத்தால் மக்கள் செல்வதற்கு அச்சம் இருக்கும். அப்படியான ஒரு சூழ்நிலையிலே வருகின்ற இடம்தான் இந்த செம்மணி பகுதி. அங்கேதான் இந்த, அதாவது சிந்து பாத் என்று சொல்லப்படுகின்ற அந்த மயானத்திலே இந்த உடல் அல்லது மனித எச்சங்கள் மீட்கப்பட்டிருப்பதாக சொல்லப்பட்டு கண்டுபிடிக்கப்பட்டிருப்பதாக சொல்லப்பட்டிருக்கின்றது. அப்படி இருக்கின்ற போது நீதவானும் அந்த இடத்துக்கு சென்றதை பார்வையிட்டிருக்கின்றார். சில கட்சி உறுப்பினர்களும் கட்சி சார்ந்தவர்களும் அதை சென்று பார்வையிட்டிருக்கின்றார்கள். எனவே இது சார்ந்து, அதாவது இந்த மனித எச்சங்கள் சார்ந்து உடனடியாக பரிசோதனை மேற்கொள்ளப்பட வேண்டும். இதே போன்று இன்னும் பல மனித எச்சங்கள் இருக்கின்றதா என்பது ஆராயப்பட வேண்டும். அத்தோடு இது இன்னும் ஒரு செம்மணி புதைகுழியாக இருக்குமோ என்ற கோணத்திலும் விசாரணைகள் இடம்பெற வேண்டும் என்ற அடிப்படையிலே இப்போது தமிழ் பரப்பிலே இப்போது கடுமையான அழுத்தங்கள் கொடுக்கப்பட்டு வருகின்றது. எனவே இது இப்படியான, அதாவது செம்மணி என்பது சாதாரணமாக கடந்து செல்ல முடியாத இடம் என்பது எல்லோருக்கும் தெரியும். இதனால் தான் இப்படியான அழுத்தங்கள் கடுமையாக கொடுக்கப்படுகின்றது. என்ன தீர்மானம் எடுக்கப்பட போகிறது என்பதை பொறுத்திருந்து பார்க்கலாம். அடுத்ததாக என்ன விடயம் என்று பார்க்கின்ற போது, இந்த தமிழ் தேசிய கட்சிகளுடைய ஒருங்கிணைப்பு சாத்தியமா என்ற கேள்வி பல காலமே எழுந்து வந்தது. காரணம், தமிழ் தேசிய கட்சிகள் பல்வேறு தரப்பட்ட கருத்துக்களை சொல்லிக் கொண்டு பிளவடைந்து நிற்கின்றார்கள். இந்த 2009 யுத்தம் மௌனிக்கின்ற போது தமிழ் தேசிய கூட்டமைப்பு என்ற ஒரு குடைக்குள்ளே, அதாவது ஒன்றாக இருந்தவர்கள், ஒரே பரப்பில் இருந்தவர்கள் சின்ன சின்ன பிரச்சனைகளால் பிரிந்து சென்று இன்று ஒன்றிணைய முடியாத நிலையிலே இப்போது இருந்து வருகின்றார்கள். அப்படி இருக்கின்ற போதுதான் சொற்ப நாட்களுக்கு முன்னர் ஸ்ரீதரன் அவர்கள், அதே போன்று கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்கள், கஜேந்திரன் அவர்கள், அதே போன்று செல்வம் அடைக்கலநாதன் அவர்களுக்கு இடையிலே சந்திப்புகள் இடம்பெற்று வந்தது. இந்த தமிழ் தேசிய கட்சிகள் ஒன்றிணைந்து செயற்பட வேண்டும். காரணம், புதியதொரு அரசியலமைப்பு இலங்கையில் உருவாக்கப்பட இருக்கின்றது. அந்த அரசியலமைப்பிலே தமிழர்கள் சரியான நிலைப்பாட்டை எடுக்க வேண்டும். இந்த அரசியலமைப்பை விட்டால் இன்னும் ஒரு 100 வருடங்களுக்கு தமிழர்கள் பின்னோக்கி தள்ளப்படுவார்கள் என்பது உறுதி. இது எந்த மாற்றமுமே இல்லை. காரணம், இந்த JR ஜெயவர்தனவால் 1978 79 காலத்திலே கொண்டு வரப்பட்டிருந்த இந்த இப்போதும் இருக்கின்ற இந்த அரசியலமைப்பானது தமிழர்களுக்கு எதிரான விரோத போக்கு கொண்ட அரசியலமைப்பாகவே மாறியிருந்தது. இதனால் தான் இவ்வளவு பெரிய ஆயுத மோதல்கள் எல்லாம் இடம்பெற்றது. எனவே இனியும் உருவாக போகின்ற அரசியலமைப்பு தமிழர்களுக்கு எதிரானதாக இருந்தால் நிச்சயமாக தமிழர்கள் இங்கே வாழ முடியாத நிலை ஏற்படும் என்பது மிக உறுதியான ஒரு விடயமாக இருக்கின்றது. எனவே இதை கருத்திலே கொண்டு தமிழ் தேசிய கட்சிகள் ஒருங்கிணைய வேண்டும் என்ற கருத்தியல் நிலவி வருகின்றது. இதற்கு முன்னரே தமிழ் தேசிய கட்சிகள் ஒருங்கிணைய வேண்டும் என்ற கருத்து இருந்தது. ஆனால் கேளாதவர்கள் போன்றிருந்தார்கள். இப்போதாவது கொஞ்சம் இறங்கி வந்திருக்கின்றார்கள். ஆனால் இப்போதும் அது முடியாது என்ற சூழ்நிலை உருவாகி இருக்கின்றதோ என்ற எண்ணம் எழ ஆரம்பித்திருக்கின்றது. இதற்கு காரணம் தமிழரசு கட்சியினுடைய பதில் தலைவராக இருக்கிற CVK Sivagnanam அவர்களுடைய கடிதம். குறிப்பாக தமிழரசு கட்சியினுடைய நாடாளுமன்ற உறுப்பினராக இருக்கிற ஸ்ரீதரன் அவர்கள் இதற்கு சம்மதம் தெரிவித்து விட்டார். ஆனால் தமிழரசு கட்சி என்று ஒன்று இருக்கின்றது, அந்த கட்சி இதற்கு சம்மதம் இன்னும் குறிப்பிடவில்லை என்பதுதான் மிக முக்கியமான விடயம். கட்சி தீர்மானத்திற்கிணங்க கட்சி எடுத்திருக்கின்ற முடிவு என்னவென்று பார்க்கின்ற போது, இந்த விவகாரத்திலே இந்த புதியதொரு அரசியலமைப்பு பற்றி இன்னும் அனுரகுமார திசாநாயக்க பேசவில்லை. புதிய ஒரு அரசியலமைப்பு பற்றி அவர்கள் பேசுகின்ற போது நிச்சயமாக நாங்களும் ஒருங்கிணைந்து செயற்படுவது பற்றி, இதற்கு அழுத்தம் கொடுப்பது பற்றி அப்போது பேசலாம் என்று இதை பின்போட்டிருக்கின்றார்களாம். அத்தோடு இவர்களுடைய குழு கூட்டத்தில், மத்திய குழு கூட்டத்தில் எடுக்கப்பட்ட தீர்மானத்தின்படி வடக்கு கிழக்கினுடைய பல பகுதிகளிலும் இவர்கள் தமிழரசு கட்சியாகத்தான் இந்த எதிர்வருகின்ற தேர்தலாக இருக்கின்ற இந்த உள்ளூராட்சி சபை தேர்தலை எதிர்கொள்ளப் போகின்றார்கள் என்பது மிக முக்கியமான விடயம். இதனால் தான் அவர்கள் இதிலே இணைந்து செயற்பட விருப்பம் இல்லாமல் இருக்கின்றார்களோ என்ற ஒரு கேள்வியும் எழ ஆரம்பிக்கிறது. எனவே தமிழ் தேசிய பரப்பு கட்சிகள் ஏன் ஒன்றிணைய வேண்டும் என்றால் காரணம், கடந்த தேர்தல் கடும் அடியை கொடுத்திருக்கின்றது தமிழ் தேசிய கட்சிகளுக்கு. இது தமிழ் தேசிய கட்சிகள் மீது மக்கள் வைத்திருக்கின்ற வெறுப்புணர்வை காட்டுகின்றது. இந்த வெறுப்புணர்வுக்கு காரணமே ஒன்றிணைந்து செயற்படாமல் வெவ்வேறு கோரிக்கைகளை, எல்லோருடைய பாதையும் ஒன்றாக இருக்கின்றது, நோக்கமும் ஒன்றாக இருக்கின்றது. ஆனால் கொள்கைகள் என்ற அடிப்படையில் வெவ்வேறு கருத்துக்களை சொல்லிக் கொண்டு எல்லோரும் பிரிந்து செயற்படுவதனால் மக்கள் யாரின் பின்னால் செல்வதென்று தெரியாத நிலையில் தத்தளித்துக் கொண்டிருந்தார்கள். அதற்கு தக்க பாடத்தை புகட்டுவதற்கு மக்கள் காத்துக் கொண்டிருந்ததுதான் ஒரு சில தமிழ் அரசியல்வாதிகளுடைய வெற்றியும், அதே போன்று இந்த தென்னிலங்கை கட்சியாக இருக்கின்ற இந்த தேசிய மக்கள் சக்தியினுடைய மிக பெரும் வெற்றியும் அதை காட்டி நிற்கின்றது. எனவே இனியாவது இவர்கள் இதை உணர்ந்து செயற்படுவார்களா என்பதை பொறுத்திருந்து பார்க்கலாம். இந்த வாரம் இலங்கையில் இடம்பெற்ற அரசியல் நிகழ்வுகளின் தொகுப்புகளோடு பேசியிருந்தோம். இதே போன்று இன்னும் பல தொகுப்புகள் வருகின்ற போது உடனுக்குடன் தெரியப்படுத்த நானும் தயாராக இருக்கிறேன். இன்னும் ஒரு தொகுப்போடு சந்திக்கலாம். உங்களிடம் விடைபெறும் நான் என்றும் உங்கள் அன்பின் ஈழன். வணக்கம்.